அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். இவ்வளோ நாள் கொஞ்சம் டைம் இல்லாமல் இருந்தது, இப்போ ஃப்ரீயாக இருக்கனால விரிவான ராசி பலன் பார்க்கலாம். அதுவும் வந்து நாள் பலன் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களோட முக்கியமான செயல்களை பொறுத்து, அதாவது குறிப்பாக வேலை, பணம், ஆரோக்கியம், குடும்பம் அந்த மாதிரி வித்தியாசமாக பார்க்கலாம். இப்போது போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக ஷேர் பண்ணுங்கள், ஃபோர்ஸ் பண்ணலை. ஏன்னா அடுத்தடுத்து வர பதிவுகளுக்கு நல்ல ஒரு பலன் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி மாலை நாலு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. கேட்ட நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூராட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி காலையில் மரண யோகமும் காலையில் எட்டு மணிக்கு மேலே அமிர்த யோகமும் இருக்குது. அதுக்கு பிறகு இரவு கா மறுநாள் காலையில் சித்த யோகமும் இருக்குது. இன்றைக்கி வந்து ஏகாதசி விரதம் இருக்கிறனால பெருமாள் வழிபாடு நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை, குளிகை பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி மூல நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறனால கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அஷ் சந்திராஷ்டமம் இருக்குது. கொஞ்சம் மேஷ ராசிலையும் ரிஷப ராசிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தாறுக்கும், நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பத்து முப்பது முதல் பதினொன்று மணி வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை துர்கைக்கும் நல்ல ஒரு பலன் இருக்கும், முருகனுக்கும் ஒரு பலன் இருக்கும். இன்றைக்கி வந்து ஏகாதசியும் இருக்குது. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் துர்கைக்கும் முருகனுக்கோ இல்லைன்னா வந்து பெருமாளுக்கு விளக்கு போடுறது நல்ல பலனை தரும். குறிப்பாக செவ்வாய் தோஷம் அப்புறம் வந்து நாகதோஷம் அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து அம்மன் கோயிலுக்கோ துர்கைக்கோ விளக்கு போடுறது இன்றைக்கி வந்து நல்ல பலனாக தரும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி ஆக்கம், ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு போட்டி, கடக ராசிக்கு சினம், சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு தனம், விருச்சிக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு சிக்கல், மகர ராசிக்கு ஆதரவு, கும்ப ராசிக்கு மறதி, மீன ராசிக்கு செலவு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்குவோம். ராசி பலன் அதாவது முதல் ராசியான மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் முடிஞ்சு கொஞ்சம் தெளிவாக இருக்கக்கூடிய சந்தோஷமாக மன மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி செலவுகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுனால கையிருப்புக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் செ செல்ல வாய்ப்புகள் அமையும். சுபகாரிய முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி நாள் சுமூகமாக இன்றைக்கி உங்களுக்கு ஜாலியாகவே செல்லும். நண்பர்களோ இல்லை வந்து நெருங்கி நெருங்கியவர்கள் பார்த்திங்கன்னா உங்கள் மீது நம்பிக்கையோடு இருப்பாங்க. இன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள், புதிய மாற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த காத்திருந்த நாள் மாதிரி இன்றைக்கி ஒரு நாளாக இருக்கும். உற்சாகத்தோட பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை மூலிமா உங்களோட பிரச்சனைகளை ஈஸியாக சமாளிக்க முடியும். ரெண்டு பேரும் புரிதலும் அன்பும் அந்யோன்யமோட இன்றைக்கி இருக்க நாள் நல்லபடி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் கிட்டே இருக்கிற பணம் திருப்திகரமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர பொருட்களை செலவு பண்ணும்போது கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரெண்டாவது ராசியான ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ம அடுத்தவங்க மீது தேவையில்லாத கோபமோ இல்லைன்னா மனசில் குழப்பமோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தையும் பொறுமையும் கடைப்பிடிக்கிறது நல்லது. சுபகாரியங்களை இன்றைக்கி வந்து தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா ஏமாற்றங்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களில் கொஞ்சம் கடினமான முயற்சி இருந்ததுன்னா வெற்றி பெற முடியும். க அதே மாதிரி தன்னம்பிக்கையை தளர விடாமல் உங்களை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி முக்கிய முடிவுகளை கொஞ்சம் எடுக்க வேண்டாம், தள்ளி போடுறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நான் வேலையில் உறுதியோ நேர்மையோ இருந்ததுன்னா உங்கள் பணிக்கு நீங்கள் செய்கிற வேலைக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கங்க. குழப்பத்தில் எந்த வார்த்தையும் பேசும்போது பார்த்து பேசுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி உட்கார்ந்து பேசி ரெண்டு பேரும் மனசில் இருக்கிற கவலைகளை நீக்கிக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அப்போ தான் பணம் உங்களுக்கு வரும். ஆனாலும் அந்த கடன் மூலிமா உங்களோட தேவைகளை இன்றைக்கி பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக மனக்குழப்பம் இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பசங்களால் ஏற்பட்ட மன கஷ்டம் குறையும். உறவினர்கள் வருகை வந்து இன்றைக்கி குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் தரும். உத்தியோகத்தில் உங்களோட திறமைகளோ உங்களோட செயல்களோ மேலதிகாரிகள் மூலிமா பாராட்டப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பொதுவாகவே உங்களுக்கு நாள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி நாளில் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது உங்களுக்கு பயன்படு பயன்படும் விதமாக அமையும். பொது நிகழ்ச்சிகளில் இல்லைனா விருந்துகளில் கலந்து கொள்வது இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை இன்றைக்கி நல்லா மதிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பணிகளை விரும்பி செய்வீங்க. அது உங்களுக்கு உங்களுக்கே மகிழ்ச்சியாக தர் ஏற்படுத்தி உங்களை நாளை உற்சாகமாக கொண்டு போக வைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக ஏற்படுத்த முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த முறையில் பராமரிக்கப்படும். பங்கு வர்த்தகத்தில் இன்றைக்கி லாபமோ அதிர்ஷ்டமோ உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான நாள் இன்றைக்கி நல்லாவே போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளில் எல்லாமே வெற்றியை தேடித்தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். பசங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் தெரியும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். தொழில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு பலன்கள் நல்லாவே இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருத்தத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் கவலையை அதிகப்படுத்தாமல் மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது. பிரார்த்தனையோ இல்லைன்னா வழிபாடு உங்களுக்கு இன்றைக்கி நல்லா பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்லாவே செய்வீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சில நேரங்களில் தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த நேரங்களில் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு அன்பாகவும் அந்யோன்யமாகவும் நட்போடவும் பேசுகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ஜாலியாக நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் நல்லாவே இருக்குது, செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. உங்களோட தேவைகளை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கடன் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக சளி சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, மற்றபடி எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பண பிரச்சனை ஏற்படும். அடுத்தவங்களை நம்பி பணமோ பொருளோ கொடுக்காம இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த கடன், வங்கி கடன் இல்லைன்னா பர்சனலாக கடன் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அதில் தாமதம் ஏற்படும். தொழில் ரீதியான புதிய முயற்சிகள் பார்த்திங்கன்னா நண்பர்கள் மு ஒத்துழைப்போடு இன்றைக்கி நிறைவேறும். இன்றைக்கி நீங்கள் அறிவுபூர்வமாக செயலாற்றிங்கன்னா இன்றைக்கி எழுற ஏற்படுற எல்லா பிரச்சனைகளையும் கையாள முடியும். இன்றைக்கி நாள் சாதகமாக்கிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டஃப்பான நாள் தான். ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அது எதனாலனா வேலை அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்தையும் இன்றைக்கி பெருசாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை கோபமாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை ஜாலியாக எடுத்துட்டு சீரியஸ் இல்லாமல் கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். க பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். ஒரு உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்களால் இன்றைக்கி அலைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் பலன் கிடைக்கும். இன்றைக்கி நாள் வந்து உங்களை பொறுத்தளவுக்கு சிறப்பாக அமையும். கடினமான வேலையை கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மா மா மாதிரி அமையும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைய முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணம், அதாவது வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கும். அது முழு அலைச்சல் இருந்தாலும் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால் உங்களோட பாராட்டு, மேலதிகாரிகளோட பாராட்டை பெறக்கூடிய நாளாக இருக்கும். புதிய மு முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான அணுகுமுறை மேற்கொள்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு இருக்குது, மறக்க முடியாத நாளாக இருக்கும். அதே மாதிரி பங்கு வர்த்தகத்துலேயோ இல்லைனா சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொருளாதார விஷயமாக நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அலுவலகத்தில் வேலை பளு குறையும், கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்ப்பீங்க. குடும்பத்தினரோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வியாபார ரீதியாக உங்களோட முயற்சிகள் வெற்றி பெற்று மன நிம்மதி ஏற்படும். இன்றைக்கி நம்பிக்கையும் மன உறுதியும் உங்களுக்கு ரொம்ப இருக்கும். தைரியம் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் தைரியமாக சமாளிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறது நல்லது. வேலை செய் தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக மைண்டை டீவியேட் பண்ணாமல் பார்த்து செஞ்சிங்கன்னா எந்த ஒரு தவறுகளும் நடக்காமல் பார்த்துக்க முடியும். திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அது தொடர்பு இது வந்து வெளியில் அவங்கக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் பேசும்போதும் அவங்க கூட விவாதத்தில் ஈடுபடாமல் அமைதியாக போனீங்கன்னா உறவில் மகிழ்ச்சியாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் செலவுகள் இருக்குது. தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா பணத்தை சேமிக்க முடியும். இல்லைன்னா பண சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி பதட்டம் காரணமாக கொஞ்சம் ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் இருக்கும். உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல பலனை தரும். அடுத்த ராசி விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை மாதிரி இருக்குது. நிம்மதி குறையும். பெற்றோரோட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் கஸ்டமரையோ இல்லை பார்ட்னரையோ அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் முன்னேற்றம் ஏற்படும். வேலையிலையும் சரி, கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இன்றைக்கி நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானத்தோடு செயல்படுவது நல்லதாக இருக்கும். மனசுக்கு ஆறுதல் வேணும்னா இன்றைக்கி ஆன்மீக ஈடுபாடு தரு நல்லதாக தரும். புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நாளை யோசிச்சுட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப வளர்ச்சி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களோட திறமையை பயன்படுத்தி கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா சில தடைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட கேஷுவலாகவும் சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் நட்போடவும் கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பாக இல்லை.
ஆன்மீகத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது பண விஷயத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு டிப்ரெஷன் இருக்கிற மாதிரி இருக்கும், வயிற்று உபாசம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். வியாபார ரீதியாக வெளியூர் பயணங்களால் அனுகூல பலன் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. பொருளாதாரம் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இன்றைக்கி எந்த ஒரு செயலையும் செய்யும் போத ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் விட வேண்டாம். மனசில் குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வெற்றி பெறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சொன்ன நேரத்துக்கு வேலையில் செஞ்சு முடிக்க முடியாது. அதனால் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மன தடுமாற்றம் காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கிற மாதிரி இருக்குது. தேவையே இல்லாமல் காரணமே இல்லாமல் சூடான விவாதங்களோ இல்லைன்னா கோவப்படுறதையோ தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண விரயம் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் செலவுகளை கவனமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பல்வலி இருக்கிற மாதிரி இருக்குது. கண்களுக்கு சிகிச்சை தேவைப்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர செலவுகளால் வீண் விரயங்கள் ஏற்படும். உங்களோட அதாவது டஃப்பாக இருக்குது, நாள் வந்து வேலை அதிகமாக இருக்குது, பணி சுமை அதிகமாக இருக்கிறனால உங்களோட முயற்சிகள் இன்றைக்கி கொஞ்சம் தடைப்பட்டாலும் முன்னேற்றம் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு பொறுப்போட எந்த ஒரு விஷயத்துலையும் செயல்பட்டிங்கன்னா வியாபாரமாக இருக்கட்டும் குடும்பமாக இருக்கட்டும் நல்ல ஒரு பலனை தரும். உறவினர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்ககிட்ட எதிர்காலம் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் வந்து உங்கள் மனசில் இன்றைக்கி நிறைய ஓடும். அது முக்கியமான செயல்களை செய்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி யோசித்து செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் எந்த ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் வேலையை ஈஸியாக சுமூகமாக செஞ்சு முடிக்கிற ஆளாக இன்றைக்கி நாளாக இருக்கும். ஜ சந்தோஷமாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறையில் பழகிறது இன்றைக்கி உங்களோட உறவில் பிணைப்பும் அந்யோன்யமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை இன்றைக்கி ஸ்டேபிளாக இருக்குது. வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக கிடையாது. சந்தோஷமாக நாளை கொண்டு போக முடியும். முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்த கோயிலுக்கு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும் கும்பராசி. இன்றைக்கி எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு செஞ்சு ஜாலியாக நாளை கொண்டு போக முடியும். பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படும். நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. கணவன் மனைவிடையே இருந்த கரு மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் மறையும். வியாபாரத்தில் இது இவ்வளோ இவ்வளோ நாள் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். இன்றைக்கி நாளை வந்து சுறுசுறுப்பாக கொண்டு போங்க. ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு மனசுக்கு தெம்பை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து புதுசாக வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும். அதை சாதித்தா மாதிரி ஒரு சந்தோஷம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறதுக்கு இன்றைக்கி நாள் ஏற்ற நாளாக இருக்கும். உறவில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பண வரவு இருக்குது. ஊக்கத்தொகை வகையில் இன்றைக்கி பண வரவை காண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகரா மீன ராசி. கடைசி ராசியான மீன ராசி இன்றைக்கி வந்து பசங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிட்டும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை இன்றைக்கி நல்லா இருக்கும். வீட்டு தேவைகள் எல்லாமே இன்றைக்கி பூர்த்தியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் கைகூடும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு குறையும். இன்றைக்கி வந்து சில இடங்களில் வாக்குவாதங்கள் ஏற்படுற சூழ்நிலை வந்ததுன்னா பார்த்து பேசுகிறது நல்லது. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட பணிகளை துல்லியமாகவும் தரத்தோடும் செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். சந்தோஷம் கூடும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது பார்த்து பேசுகிறது நல்லது. நட்பாகவும் அன்பாகவும் அந்யோன்யமாகவும் நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் இருக்கிறதுனால சிக்கனமாக நாளை பணத்தை செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களோட கண்களில் ஆரோக்கியத்தை கவனமாக இருக்கிறது நல்லது. எரிச்சல் அந்த மாதிரி பிரச்சனை செய்ய ஏற்படுற மாதிரி இருக்கும். தியானம் செய்கிறது நல்ல ஒரு பலனை தரும் உங்களுக்கு. இன்னைக்கு நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி விருப்பம் உள்ளவங்க ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐ பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வர உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணுங்கள். எதிர்காலத்தில் வர பலன்கள் உங்களுக்கு ஜாதக ரீதியாகவும் சுய ஜாதகம் பார்க்கறதுக்கும் இந்த மீடியா வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.